வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆர்வம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு ஆட்டோ ஓட்டுநர். அவர் ஆட்டோ ஓட்டுறத ஒரு வேலை ஓட்டிகிட்டு இருந்தார். மழைக்காலங்களில் அவர் வண்டியில் ஒரு குடையை வச்சுட்டு இருந்தார். குடையை வச்சுட்டு இருக்கும்போது ஆட்டோ ஒரு பேசஞ்சராக இருந்தாங்க. அவங்க கர்ப்பிணி பெண். அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு உடல் நலத்தை செக் பண்ணுறதுக்காக தனியாக தான் போகிறாங்க. அவர் அழைச்சிட்டு போகிறாரு. அழைச்சிட்டு போனதும் அந்த ஹாஸ்பிட்டல் கேட் வரைக்கும் போனார். அந்த நேரத்தில் நல்லா மழை பெய்யுது. மழை பெஞ்ச உடனே அவர் என்ன பண்ணுறாரு, அந்த அம்மா போகணும் இல்லையா ஹாஸ்பிட்டல் உள்ள போகணுமே, அவங்கக்கிட்ட எதுவும் குடைலாம் இல்லை. உடனே இவர்கிட்ட இருந்த குடையை எடுத்து கொடுக்குறாரு. இந்தாங்க நீங்கள் குடையை எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, எனக்கு உங்களை தெரியாது, நான் எப்படி திருப்பி கொடுக்குறது அப்படின்னு கேட்குறாங்க அவங்க. அவர் அதெல்லாம் ஒன்றும் பரவாயில்ல, நீங்கள் இது மாதிரி யாருக்காவது உதவிப்படும் அவங்களுக்கு நீங்கள் அந்த குடையை கொடுங்க, உங்களுக்கு உதவிப்பட்ட மாதிரி இன்னொருத்தவங்களுக்கு யாருக்காவது உதவிப்படும் அவங்களுக்கு அந்த குடையை கொடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் போயிடுறாரு. அவங்க குடையை எடுத்துகிட்டு போகிறாங்க. குடையை எடுத்துகிட்டு போய் ஹாஸ்பிட்டல்கிட்ட போயிட்டாங்க. ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஒரு வயதான முதியவர் அங்கே நின்றுட்டுருக்கார். அவர் பஸ் ஸ்டாண்டுக்கு வரணும். அவர் ஆட்டோலாம் வைக்க முடியல, பஸ்ஸில் போகணும். அவர் பஸ்ஸில் போகிறதுக்காக பஸ் ஸ்டாண்டுக்கு வர்றதுக்கு ஆயத்தமாக இருக்கார். மழை பெய்யுதுன்னு ஒதுங்கி நிற்கிறாரு. உடனே இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, அவர்கிட்ட இந்தாங்க ஐயா நீங்கள் இந்த குடையை எடுத்துகிட்டு போங்க அப்படின்றாரு. சொல்கிறாங்க. உடனே அவரும் என்ன பண்ணுறாரு, என்னம்மா நான் இந்த குடையை எப்படி உங்கள்கிட்ட திருப்பி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைங்க ஐயா, இது நான் ஒருத்தர்கிட்ட வாங்கின குடை தான், நீங்கள் உங்களுக்கு யாருக்கா தேவைப்பட்டால் அவங்களுக்கு கொடுங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. உடனே குடையை எடுத்துகிட்டு வராரு. பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட வராரு. பஸ் ஸ்டாண்டு பஸ் ஷெல்டர்கிட்ட வந்துட்டார். வந்துட்டதும் பார்க்குறாரு, பக்கத்தில் மழை பெய்யுது இல்லையா, மழை பக்கத்தில் ஒரு பெண்மணி, பூ விற்கிற பெண்மணி பஸ் ஷெட்டுக்கு பக்கத்தில் இருக்காங்க. அவங்க உள்ள பஸ் ஷெட்டு உள்ள பஸ்ஸுக்கு வெளியில் இருக்காங்க. மழை பெய்யறதுனால தூறல் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு அட்டையை தலைக்கு வச்சுக்கிட்டு அப்படியே உட்காந்துருக்காங்க. மழையில் நனைஞ்சிக்கிட்டே அந்த பூ வியாபாரத்துக்காக உட்காந்துட்ருக்காங்க. உடனே அந்த இவர் பார்க்குறாரு, முதியவர் பார்க்குறாரு. சரி நம்மக்கிட்ட வந்த குடை தானேன்ட்டு உடனே அந்த குடையை அந்த அம்மாக்கிட்ட கொடுத்துட்றாங்க. அந்த அம்மாவும் வச்சுட்டு அதே கதையை தான் கேட்குறாங்க. அவரும் அதே உங்களுக்கு யாராவது தேவைப்பட்டவங்க கொடுங்கன்றாரு. அப்படின்ட்டு அவர் போயிட்டார். அந்த அம்மா குடையை பிடிச்சிட்டு வியாபாரம் பண்ணுறாங்க. மாலை 4 மணி ஆகிடுது. மழை விட்டப்பாடு இல்லை. அப்படியே குடையை பிடிச்சிக்கிட்டே போகிறாங்க. குடையை பிடிச்சிட்டு போகும்போது விற்றுட்டதுக்கப்புறம் போகிறாங்க. போயிட்டுருக்க நேரத்தில் ஒரு குழந்த, ஸ்கூல் படிக்கிற குழந்த, பை ஸ்கூல் பேக் எடுத்துக்கிட்டு மழையில் நனைஞ்சிட்டே வராங்க. நனைஞ்சிட்டே வந்து அந்த அம்மா பார்க்குறாங்க. அதுக்குள்ளே அவங்க வீடு வந்துடுது. உடனே அந்த அந்த குடையை வந்து அந்த குழந்தைகிட்ட கொடுத்துட்டு, இந்தம்மா அந்த குடையை எடுத்துகிட்டு போ அப்படின்றாங்க. அவர் அந்த குழந்தையும் குடையை எடுத்துகிட்டு சந்தோஷமாக ஹாப்பியாக மழையெல்லாம் மீதி மழையெல்லாம் நனையாமல் வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போயிட்டு அவங்க அப்பா வந்து வீட்டு வாசலில் வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. ஐயோ கொடை இது பாப்பா மழையில் நனைஞ்சிக்கிட்டே வருவாங்களே, குடையும் கொடுத்துட்டோமே, எப்படிடா போய் கூப்பிட்டு வர்றதுன்ட்டு அப்படியே யோசிச்சுட்டே இருக்கும்போது அவங்க பெண் வந்து குடையை எடுத்துக்கிட்டு உயரமாக அவர் வந்துட்டுருப்பாங்க சந்தோஷமாக பார்ப்பார். அந்த பார்த்தா அவர் கொடுத்த குடை காலையில் அந்த கர்ப்பிணி பெண் கொடுத்தாரு இல்லையா, அதே குடை திரும்ப அவர்கிட்டே வந்துடுது. அதுதான் தன்னலம் பார்க்காமல் நாம் பிறருக்கு செய்யும் உதவி நம்மையே வந்து சேரும் என்றது அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.